ஹலோ காய்ஸ், இது Rakshana kitchen and vlog. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year to all. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கூட்டாக சேர்ந்து கூட்டாஞ்சோறு தான் செய்ய போகிறோம். வாங்க அதை போய் பார்க்கலாம்.
நீட்டா கட் பண்ணுங்க. நடுவுல கோடு போடணும்.
கீழே தானே போன இப்ப போட கூடாதுடா, கட் பண்ண கூடாதுடா.
வந்து எங்கள் தாத்தா வந்து சிக்கன் வாங்க போயிருக்காரு. வந்து இவங்கெல்லாம் வந்து சிக்கன் சிக்கன் ரொம்ப வெங்காயம் தக்காளி அவங்களாம் அரிகிறாங்க. வாங்க பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். எங்கள் அம்மா திட்ட மாட்டாங்க.
செல்வம் டி நான் கூட எடுத்து போட்டுக்கிறேன்.
இவங்க ஏ எடை தள்ளுறான்.
பேய்
இவங்க
தெரியல,
த வெங்காயம் அரிஞ்சாச்சு, தக்காளி அரிஞ்சாச்சு, இப்போ மிளகா அரிஞ்சிட்டு இருக்காங்க.
தெரிதா?
தெரியுதுடா. தர்ஷன் உனக்கு தெரிய மாட்டேங்கிற.
ஹாய், ஏ இந்த காட்டு.
ஆ
ஹாய் அக்கா, வீடு கா வீடு காமிங்க.
இதோ பாருங்க,
இது காமிங்க, இதுதான் எங்க வீடு.
நாங்கள் வந்து வீடு கட்டியிருக்கோம். தள்ளுடி, ஏய் மூஞ்சி எடை எடுங்க. இதோ பாருங்க,
இதுதான் எங்க வீடு.
ஏய் இதோ பாருங்க.
இப்படிதான் போய் வீடு. இல்ல, இது வீலிங் தூக்குறாரா? வீலிங் அடிக்கிறாரா?
தூக்கல நீ.
நீ போயிட்டு அந்த கூட.
வந்து கொஞ்சம் போனே
சாவடிக்கிறான்.
இல்ல, பொறுமையா
இருக்காது, பல்லு கொட்டுது. நாங்க வந்து கூட்டா சேர்ந்து கூட்டாஞ்சோறு செய்ய போறோம்.
நான் கூட்டாஞ்சோறு இல்ல, பிரியாணி.
அம்மா கூட்டா சேர்ந்து கூட்டாஞ்சோறு செய்ய போறோம். எங்க தாத்தா வந்து சிக்கன் வாங்க போயிருக்காரு. நாங்க வந்து சிக்கன் பிரியாணி செய்ய போறோம்.
ஏது வரல? ஏது வரல? ஏய், நான் பிரியாணி செஞ்சு வரலையாடா.
ஒரு சைடு கட்டியாச்சு, இன்னொரு கட்டி. Thank you
எப்படி உட்கார்ந்து?
thank you தேங்க்யூவா. வந்து எனக்கு வந்து ஐ தெரியல, அதனால சின்ன இது
நான் வருது உனக்கு தெரியுமா?
காய்ஸ் ஃபைனலாக வந்து நம்மளுடைய வீடு வந்து ரெடி ஆயிடுச்சு.
இது வருதானா?
இந்த பாருங்க. ஆமாம், அவ்வளோ வர. காய்ஸ் இந்த பாருங்க, நம்மளுடைய தாஜ்மஹால் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, ஃபஸ்ட்டு இந்த குச்சியை நடுறதுக்கு நாங்கள் பட்ட கஷ்டம் எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா?
நான் தான் தனியா நட்டா.
எல்லாருமே சேர்ந்தா நட்டோம்.
ஐயோ,
நாங்கள் நைட் நேற்று நைட்டு வந்து நட்டு நாங்கள் வந்து நேற்று நைட்டு வந்து நட்டு வச்சிட்டோம்.
சவுண்டா பேசு.
ஆனால் காலையில் வந்து பார்த்தா நாய் எல்லாத்தையும் கழிச்சு வச்சிருச்சு. திருப்பியும் ஒன்று ஒன்றா பண்ணியிருந்தோம். இந்த பாருங்க, இதெல்லாம் இதெல்லாம் பிடிங்கினே வந்துச்சு. இப்போ திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து கட்டி இதோ இதெல்லாம் அங்கெல்லாம் ஒரு இது கட்டி, அதுக்கப்புறம் இது மேலே படுறதுக்கு ஒரு ரெண்டு புடவை ஆகும்னு நினச்சோம். பார்த்தா ஒரு புடவையிலே முடிஞ்சிடுச்சு.
ஹலோ காய்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
New year, new year, happy new year.
சொல்லிடலாமா? Happy new year. இன்னைக்கு வந்து நியூ இயர்ல, அதனால் எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா சிக்கன் பிரியாணி தான். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சிக்கன் பிரியாணி செய்கிறோம். வாங்க காய்ஸ், அதை போய் பார்க்கலாமா? வாங்க. இதுதான் காய்ஸ் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள். இந்த பாருங்க, சிக்கன் கூட ரெடியாக இருக்குது.
சிக்கன் ரெடியா இல்லையா?
தண்ணி, அரிசி, தக்காளி எல்லாமே இருக்குது. சரி வாங்க போயிட்டு எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்க. இதோ பாருங்க காய்ஸ், ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுறாங்க. இவ பேர் தான் சிவன்யா, இவ பேர் தேஜா. அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு இப்போ பட்டலை அவங்க போடுறாங்க.
போய் வெளியே எத்துனாடா.
எது
வெளியே வெளியே
அதெல்லாம் வேணாம், போ, நீ போய் எடுத்துன்னு வா.
காய்ஸ்?
கரண்ட் எத்தனை எத்தனை நம்பர் ஏதாவது கொடுத்தானு போங்க.
இந்த பாருங்க, இவரு தான் எங்களோட ஷெஃப். செஃப் கொஞ்சம் மூஞ்சி காட்டுங்க. செஃப் வேற அழுகுறாரு.
எல்லாரும் தான் காமியா.
இந்த பாருங்க காய்ஸ், இந்த பையன் தான் கஷ்டப்படுறான் மூஞ்ச காட்டலன்ட்டு. இங்க பாடுறா, இப்போ காட்டுறேன்டா, ஹாய் சொல்றா, ஹாப்பி நியூ இயர் சொல்றா.
Happy new year.
மா ஹாப்பி நியூ இயர் சொல்லுமா.
Happy new year.
teacher பார்.
Low, அந்த பையன் தான் தர்ஷன். குல்லா புஸ்கா. டேய் ஹாப்பி நியூ இயர் சொல்றா.
தென்னை மரம், தென்னை மரம்.
டேய் ஐயோ வெக்க வர்றா. இதோ பாருங்க, இதுதான் காவியா. இவங்க ரெண்டு பேரும் அக்கா, அண்ணன் த அண்ணன் தங்கச்சி. இதோ பாருங்க, இவளும் அவளும். ஆனால் ரெண்டு பேரும் செம்மையாக அடிச்சுப்பாங்க. நம்ம செஃப்பு செம்மையாக சமைக்க போறாரு இன்னைக்கு.
தலைவர் மாஸ்டர்
ஏய் உங்களுக்கு ஆனவன சண்டை போட்டுக்கிட்ட வழியா
கடுப்பாவது. இல்லை, அது பார்த்தாலே வெறி ஆகுது.
போதும் போதும்
அதான்
போடுங்க.
போதும்.
ஐயா, உங்க தங்கச்சி பார்த்தா தொலை கடுகு
ஏய், எண்ணெய் போதுமா?
கேயா மூஞ்சிலே குத்திடுவேன்.
போலியே.
போட்டுக்கணும்.
டால்டா ஊற்றலை.
எப்படா இத?
ஐயோ புகை.
டேய் பச்சை மிளகா நீ ஆச்சு நில்றா, ஒரு நிமிஷம் புறா.
எடையவே காட்டுமா பரவாயில்ல.
அம்மா எல்லாரையும் கவர் பண்ணணும், அப்படிதாம்மா எத்தாகணும்.
த்ரீ ப்ளஸில் போட்டிங்கன்னா வரப்போகுது இப்போ. இதில்
பச்சை மிளகா போட்டேன். டேய் இங்கதான் பச்சை மிளகா வாயா.
இரு இரு, வெங்காயம் போடணும். வெங்காயம் பச்சை மிளகாலாம் ஒன்றா போடணும்.
டேய்
ஆனால் ஏறத்தையே இருடா,
இதோ பாருங்க, எல்லாரும் சேர்ந்து நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
போடு.
நம்ம மிளகா போடவா?
இதில் நம்மளுக்கு
போடு
கிட்ட வா.
இதோ பாருங்க வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு
வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ இப்போ அந்த பொண்ணு ஏற்கனவே கத்தின்னு இருக்குது.
இவங்க தான் கத்துற மம்மி,
நீ போய்
டீச்சர்
இவங்க தான்
வா,
டீச்சர்
கத்துற மம்மி.
Rakshana போய்
எல்லாரும்
நகல்
பார்த்துட்டு வா.
பார்த்துக்கோங்க, நைட் ஆனால் கத்தின்னு இருப்பாங்க.
எத்தனை டீச்சர் நல்லா தெரியும். நகல் எத்தனை பார்த்தாலே உனக்கு வீடியோ.
இதை பாருங்க, த ஹோம் டூர் கைஸ். இப்போ வந்து என்ன போட போகிறோன்னா சால்ட்டு, வெங்காயம் வதங்கிறதுக்காக சால்ட்.
வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். வெங்காயம் வதங்குறது.
சவுண்டை தான் பேசான்.
கத்திங்க அந்த
எடிட்.
எல்லாரும் சுற்றி நின்று பார்த்துருக்காங்க எப்போதான்.
அவ்வளோ செய்யக்கூடாது.
நீ தாண்டா ஏன்டா வைக்கப்படுற?
உனக்கு நான் வைக்கப்பட்டேன், உனக்கு நான் வந்துட்டேன். உன்னை பார்த்து வைக்க போடுறான்.
எதனா பண்ண டபரா கிபரா சாத்தி போறீங்க. எதுனா சாய் டபரா.
பெரிய மனுஷங்களாம் செய்கிறாங்க பாருங்க.
பெரிய மனுஷன் சரி, நீ தான் பெரிய மனுஷன்.
கொஞ்ச நேரம் அப்படியே விடுப்பா, நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே. வெயிலாக இருக்குது, வெயிலில் வந்து செய்கிறாங்க. நான் வந்து அந்த பக்கமாக நிழலுக்கா செய்யுங்க அப்படின்னா கேட்கல. ரொம்ப வெயிலாக இருக்குது, வெயிலில் செய்கிறாங்க. இங்கே பாருங்கள், அவங்களுக்கு தங்கறதுக்கு வீடு அவங்களே காலையில் ரெடி பண்ணாங்க வீடு. ஆன் பண்ணவே இல்லை. இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டுலாம் போட்டாங்க, இது ஆன் பண்ணவே இல்லை.
கரம் மசாலா மாச மசாலா எல்லாம் எத்தனா
சிக்கன் வாங்கின்னு வந்தாங்க. இங்கே பாருங்கள், கால் கிலோ. ம் உள்ளே என்ன பண்ணிருக்கிறீங்கன்னு கேட்குறேன். எல்லாம் கூட ஹெல்ப் பண்ணலாம்ல இங்கே.
அம்மா
புறா புறா முட்டை
போடு.
நான் கடைக்கு தான் போயிட்டு வந்தேன்.
முட்டை
என்ன வாங்கின்னு வந்தா?
போய் ஒரு சிப்ஸ் வாங்கலாம் போனேன் சாயங்காலம் கடையில் இல்லவே இல்லை.
மசாலா எத்தனை அங்கே போயிட்டு மசாலா போடவே இல்லை.
இந்த இருக்கு பாரு, இந்த இருக்கு பாரு, அந்த இது வேடு, வெறும் மிளகாத்தூள் இருக்கு பாரு, வெறும் மிளகாத்தூள். சிக்கன் அந்த இது பிரி கத்திரிக்கோல் இல்லையா, அதை கட் பண்ணு. கத்திரிக்கோல் எடுத்துன்னு வா.
சரி மிளகாத்தூள்.
ம்
இது கூட வைக்க மாட்டா.
வெறுவேல்டா புறா புறா நான் வெறும் எடுத்துட்டு வரேன்.
வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
உங்கள் அப்பா ஒரு பாக்கெட் போடுவார். அப்படி இது வரதான் இருக்குது, பத்துமானான்னு தெரியல, அப்புறம் பார்த்துக்கலாம். இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகேவா?
கண்ணே கொட்டமா அது எங்க பேரு வச்சு
ஆ, நீ ஏன் கிட்ட வந்து நின்றுந்தா? போ மூஞ்சி கழுவு போ. பாப்பா கண்ணில் பட்டுச்சுன்னு நினைக்கிறேன்.
நோரு
மிளகாத்தூள், மிளகாத்தூள்னா சிக்கன் மசாலா.
கரம் மசாலா.
சிக்கன் மசாலாடா இது, சிக்கன் மசாலா
ஆ ஏ கரண்ட் இல்ல.
டேய், வெறும் ஒரு ஆள் வந்து வைங்கடா.
தூணா நீ தான் ஒண்ணுமே பண்ணல. என்ன நீ தான் பண்ணல. நான் பண்ணல.
போதும்.
மொத்த மொத்தம் நீ போயிட்டு வந்த. ஆமா, நான் ஒரு மீன் முதல்ல ஒரு போடுதுயா.
தயிர் தயிர் எடு. மிளகாத்தூள் போட்டேன்டி. கரம் மசாலா இன்னும் கொஞ்சம் கூட போடலாம்.
நான் கிட்ட வந்து நிக்க சொன்னான்.
டீச்சரை பார்த்தா
மிளகாத்தூள் பட்டிடுச்சு. நான் இங்கே போட்டேன், பின்னாடி இருந்தா போல் கவனிக்கவே இல்லை. ஒன்று தான்.
உங்க தாத்தா சாப்பிட்டாரு.
யார் ரெண்டு வாங்கிட்டு வந்தது? ஒன்று தான். ரெண்டா வாங்கிட்டு வந்தீங்க?
தாத்தா சாப்பிட்டாரு, தாத்தா கேட்டார்.
தயிர் ஊற்றியாச்சு. மசாலா.
அதான் அதான் கையில ஏ கொஞ்சம் சாய் வாங்குது பேர்னா.
நோ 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 நோரா நோரா.
இவன் தான் என் பையன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்னோட செல்ல மகன், வா பையன்.
வணங்கிச்சு.
தண்ணி ஊற்றிட்டாங்க. இந்த காவடியில் பார்த்திங்கன்னா ரெண்டரை எடுத்தோம் அரிசி. தண்ணி வந்து
நாலு
நாலரை.
ஏ கொஞ்சம் சாய் வாங்குது பேர் அது என்னண்டா
நல்லா இந்த ஓரம்லாம் இருக்குது பாரு, இப்படி கொடு.
நீங்களா சாய்வா?
இது
என்னடா கரெக்டாக இருக்குது.
அப்படிதான்டா, அடுப்பே அப்படிதான்டா. அந்த பக்கம் அதிகமாக இருக்குது, இந்த பக்கம் கம்மியாக இருக்குது.
இந்த படி அதுதான்.
உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணி பாருங்க. இந்தாங்க, அதில் கையில் கொஞ்சம் ஊற்றணும்.
இப்போ செக்கிங் மேன் செக் பண்றா.
செக் பண்ணி
நக்கடா ரெடி இது
இந்தா
உப்பு இல்லை, உப்பு போடணும்.
அதை எடு, சால்ட் எடு போடு, ஒரு ஸ்பூன் போடு.
யாருக்காச்சும் டேஸ்ட் பண்ணி பாருங்க, எனக்கு தெரியல.
இந்தா இந்தா,
உப்பு ஆனால் லைட்டாக போடணும்.
சூடு இல்லை இந்தாடியே.
அசி நிறைய இருந்துச்சு.
பெரிய குண்டானில் போடணும்.
இது ஒன்றா லைட்டாக இது பண்ணணும், உப்பு
உப்பு போடணும்.
அந்த குண்டான் இருக்கா, அதில் கொட்டு அரிசியை.
போதுமா டீச்சர்?
நான் அந்த இது யாருனா வீடியோ எடுங்க, நான் வரேன்.
சரி போதுமா டேடி லெமன் உங்களுக்கு தானே கத்தியா?
அவ்வளோதான், எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா வந்து இது கொதிக்கணும்.
நோரா சீட் கட்டா.
நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். ஓகேவா?
இப்போதான் அனல் ஃபுல்லாக ஏற்றணும்.
ஃபுல்லாக அனல் ஏற்றணும். இப்போ அனல் ஏற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கு அப்புறமா
ஏ மூடுறா.
அம்மா மூரா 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 மூரா.
நம்ம வந்து அரிசி போடலாம். அதிகமாக தான் இருக்க போகுது, வேணா பாரு. நான் இதை கவனிக்கவே இல்லை.
கரெக்டாக இருக்கும் டீச்சர், கரெக்டாக இருக்கும்.
ஆ,
இந்த வச்சுங்க
கையில் இது பண்ணி போடு.
இப்படி
நீங்க சாப்பிட்டு சார். ஜூனியா
பத்தும் போதும், கொஞ்சம் தான் போடணும். கலர் அதுவே வரும்.
ஜூனியா இதாச்சும் பிடிச்சிருந்தா காட்டுடா எங்கள் அம்மா பார்த்து
எலுமிச்சை பழத்தை அரிஞ்சு புழி லெமன் புழிஞ்சு ஊற்றியாச்சு. இப்போ லெமனு கேசரி பவுட்ரு எல்லாம் போட்டு போட்டாச்சு.
அதான் அஸ்வினி எங்க?
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா தம் கட்ட போகிறோம் வச்சு.
சே பாரு சே நீ தெரியும்
ஓகேவா? தம் கட்டிடலாம்.
ரெண்டு பல்லு வந்து வந்து உங்க அண்ணன் என்ன பண்ணி விடுறான்.
பாருங்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.
வீடு வீடு
அள்ளி போடலாமா? இன்னும் கொஞ்சம் அள்ளி போட்டுரு.
சே
நெருப்பு உள்ள இருக்கிறத மொத்தத்தையும் எடுத்து போட்டுரு.
போதும் நிச்சயம், இதுவே கரெக்டாக இருக்கும்.
போதும்.
ஆ ஆ ரொம்ப ஏ பாயில ஆகுதுடா கறி.
தேஜா, ஐயோ மரியாதை
பாய் பாய் பாயில ஆகுதுடா.
தரையில் வைடாப்பா இதுவே குண்டான.
ஏய் தித்தா தித்தம்பா.
ஏதாவது ஒரு பேப்பர்னா போடணும்.
ஏய் தித்து வேணா.
ஏன் உள்ளே உக்காந்து சாப்பிட்டானா உங்களுக்கு?
அப்பா கையில
இப்படிக்கா அப்படிக்கா உட்காந்து சாப்பிடலாம்.
கால் எடுப்பு.
நாய் நாய்.
Rakshana எழுந்து வா. பாருங்க எல்லாம் வந்து சாப்பிட ரெடி ஆகிட்டாங்க. எல்லாருக்கும் பசி. காலையிலேருந்து யாருமே சாப்பிடல. இதுக்காகவே வீட்டில் சாப்பிட சொன்னால் சாப்பிடல.
அமுக்கிட்டு வந்தானே.
எல்லாம் வந்து இப்போ தான் சாப்பிட்றாங்க.
அம்மா தெரியும் நான் கிள போடு.
ஹாய் சொல்லுங்க. டம்ளர் எடுத்துன்னு ஒரு டம்ளர் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு இப்படி உக்காந்துருந்தா எப்படி அது சொல்லு பார்க்கலாம்.